மெமரிஸ் ஷேர் பண்ண ரெடியா இருக்காங்க. ஸோ அவங்கள நம்ம இன்வைட் பண்ணிடலாமா? ரெடியா இருக்கீங்களா? Let's invite Pasitha Banu share about the primary responsibility. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவங்களை இன்வைட் பண்ணிடலாம். Ma'am, please welcome.
சொல்லவே இல்லை. வேற சுத்தி கித்தி வேணுமா மேடம்? மேலே தட்ட. ஓகே, எல்லாம் கைத்தட்டல் கொடுத்தலாமே மக்களே.
நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கண்டிஷன். நான் போர் அடிக்காம பேசினா இறங்கும் போது டிஜே, இன்னைக்கு திரு அஜித்குமார் அவரோட பர்த்டே, ஸோ தலையோட போர் அடிக்காம இருந்துச்சுன்னா தலையோட தீம் போடலாம், ஓகேவா? போர் அடிச்சா இடையிலேயே போட்டுடலாம். ரெண்டாவது கண்டிஷன், எல்லாரும் அவங்களோட வலது கையை தூக்குங்க, இடது கை. ஓகே.
நம்பிக்கை.
எதுக்காக செக் பண்ண அப்படின்னா, எல்லாரும் போயிட்டு டீ காஃபி ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வந்தீங்க, கப்பெல்லாம் போட்டுட்டு வந்துட்டீங்களா இல்லை இங்கே வீச போறீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கிறதுக்காக தான் கேட்டுக்கிறேன்.
ஆஹா
அந்த அங்க நிக்கிறீங்க இல்லையா தோழர்கள் எல்லாரும், யாரையும் நான் அண்ணா தம்பின்லாம் சொல்ல மாட்டேன், தோழர்கள் தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா ஆண்களும் சொல்லுவாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் எல்லா பெண்களும் அண்ணா தம்பினே சொல்றீங்க. அந்த மாதிரி நானும் அண்ணா தம்பின்லாம் சொல்ல மாட்டேன், தோழர்னு தான் சொல்லுவேன். அந்த கதவை மட்டும் கொஞ்சம் லாக் பண்ணிக்கங்க. ஏன்னா முட்டை தக்காளி இருக்காது, பட் தக்காளி சட்னி ஆம்லேட் இருக்கிறதெல்லாம் காலையிலேயே பார்த்தேன். அதனால யாராவது ஓடி போயிட்டு எடுத்துட்டு வந்துட போறாங்க.
ஆஹா.
ஒரு விஷயம் இன்னைக்கு ஒரு என்ன சொல்றது, சரித்திரத்தையே சேஞ்ச் பண்ணிடுச்சுப்பா. என்ன அப்படின்னா, இன்ஜினியரிங் காலேஜும் எக்ஸ்போர்ட் கம்பெனிலையும் என்ஜாய்மெண்ட்டுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற சரித்திரத்தை மாத்தி இன்ஜினியர் காலேஜ்லயும் எக்ஸ்போர்ட் கம்பெனிலையும் என்ஜாய்மெண்ட்டுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற சரித்திரத்தை இந்த AKR company இன்னைக்கு மாத்தி இருக்கு. நான் வந்தவொடனே உன்னை நோட் பண்ணிட்டேங்க. எந்த டாபிக் பேசும்போது எதை பத்தி பேசும்போது இது வரைக்கும் அதிகமா கைத்தட்டல் வந்துச்சுன்னா IPL பத்தி பேசும்போது மட்டும்தான் இங்க வந்து அதிகமா கைத்தட்டல் வந்துச்சு. அதனால நானும் வீட்ல இருந்து என்ன பண்ணேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன். போட்டுட்டு IPL பத்தி இங்க பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். IPL யாரெல்லாம் பாப்பீங்க?
யாரும் வேலை பார்க்கறதில்ல போலயே.
ஏங்க IPL வந்து 7 மணிக்கு மேலதாங்க. AKRல 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா,
அதனால 7 மணிக்கு மேல போய் பார்ப்பாங்க. கரெக்ட் தானே?
அப்படியே குடும்பத்தை பார்க்க மாட்டீங்க.
குடும்பத்தோட பார்ப்போம்.
அது என்ன நல்ல பாயிண்ட் வச்சிருக்கீங்களா மேடம்?
குடும்பத்தோட குடும்பத்தோட. நீங்க என்ன தோனி ஃபேன்ஸா இல்லையா? இல்ல விராட் கோலியா? நானும் இங்க IPL பத்தி தான் பேச வரேன். IPL பயங்கர கிரிக்கெட் ஃபேனா இருப்பான். IPLக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டா தெரியாது. கரெக்டா? யாரோ அங்க சொல்றீங்க, படிக்கிற பசங்களா இருப்பீங்க போல. நானும் IPL பத்தி தான் பேச போறேன். IPL 5P ஒரு L, 5P ஒரு L. First one prayer, first one prayer, second one punctuality, third one perfection, fourth one positivity, last but not least power. And L for leadership, L for leadership. நான் இந்த IPL பத்தி தான் பேச வரேன்னு சொன்னேன். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பு இல்லை. அதனால இந்த IPL பத்தி பேசிட்டு அவங்க கொடுத்துருக்க நிமிஷம் எனக்கு 15 நிமிஷம். ஃபர்ஸ்ட் 20 நிமிஷம், நாங்க இப்ப 15 நிமிஷம். ஏன்னா காலதாமதம் ஆயிடுச்சு. நான் 5 நிமிஷத்துல இறங்கிடுவேன். ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன், எல்லாரும் கவனிச்சீங்கன்னா 5 நிமிஷத்துல இறங்கிடுவேன். யாருமே கவனிக்கலைன்னா அது அரை மணி நேரமா ஆகும். கவனிப்பீங்களா? IPL பத்தி பேசலாமா? நான் இங்க என்ன பேச வர்றேன் அப்படின்னா பணியாளர்களோட முதன்மை பொறுப்பு, அதாவது பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்? பிரேயர். எனக்கு முருகரை தான் பிடிக்கும், எனக்கு விநாயகரை தான் பிடிக்கும், எனக்கு சரஸ்வதியை தான் பிடிக்கும், எனக்கு சிவனை தான் பிடிக்கும், எனக்கு ஜீசஸை தான் பிடிக்கும், எனக்கு அல்லாவை தான் பிடிக்கும். சில பேருக்கு நித்யானந்தாவை கூட பிடிக்கும். அதனால கடவுள் பக்தி, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க, சூரிய நமஸ்காரம் பண்றவங்களும் இருப்பாங்க. கடவுள் பக்தி அப்படிங்கிறது எப்படின்னா ஆளுக்கு ஆளு மாறுபட்டு இருக்கும். கடவுள் பக்தி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அவங்களுடைய பிறப்பிலிருந்து இல்ல குடும்பத்தோட சூழ்நிலையிலிருந்து இருக்கிற இடத்துல இருந்து அந்த மாதிரி கடவுள் பக்தி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு மாறுபட்டு மாறுபட்டு இருக்கும். நான் இங்க அதை பத்தி பேச வரல. பிரேயர், என்ன பிரேயர் பண்ணணும்? இன்னைக்கு நான் ஒரு விஷயம் பண்ண போறேன், அதை கரெக்டா பண்ணணும், சரியா பண்ணணும், பர்ஃபெக்டா பண்ணணும். இன்னைக்கு நான் ஒரு விஷயம் பண்ண போறேன், அதை நான் என்ன பண்ணணும்? கரெக்டா பண்ணணும். முதல்ல என்ன பண்ணணும்னா நம்ம மனசுக்குள்ள நினைக்கணும், இன்னைக்கு நான் வேலைக்கு போறேன், என்னுடைய வேலையை சரியா முடிக்கணும்னு எப்ப ஒரு மனுஷன் அவனோட மனசுல நினைக்கிறானோ அப்ப அந்த விஷயம் நடக்கும், அந்த வேலை நடந்து முடிக்கப்படும். இங்க இருந்து போகும்போதே இது வேற இருக்கு, அது வேற இருக்கு, அதை என்ன பண்றது, இது என்ன பண்றதுன்னு மனசுல குழப்பிட்டே போகும்போது அந்த வேலையும் என்னதான் ஆகும்? குழப்பமடையதான் செய்யும்.
நீ எதுவாக ஆக வேண்டும் என எண்ணுகிறாயோ அதுவாகவே ஆகிறாய். எண்ணங்களின் வலிமை இமயத்தை விட பெரியது. எண்ணங்களின் வலிமை இமயத்தை விட பெரியது. அம்பா சமுத்திரம் அம்பானின்னு ஒரு படம், யாருக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. அதுல கருணாஸ் என்ன பண்ணுவார், காலையில 3 மணிக்கு எழுந்துச்சு உட்காந்துக்குவார். நான் அம்பானியாவே, நான் அம்பானியாவே, நான் அம்பானியாவே, நான் அம்பானியாவேன்னு மொட்டை மாடியில் நின்று கத்திக்கிட்டே இருப்பாரு. எல்லாருக்கும் அதை பார்க்கும்போது சிரிப்பா வரும். ஆனா அதுதான் ஃபேக்ட், அதுதான் நிஜம். நான் நினைக்கிறேன் எனக்கு BMW வேணும், BMW வேணும், மண்டபத்துட்டு வெளியே போனோன்னே BMW நின்றுமா? பெரிய கனவுகளுக்கு பெரிதாக நேரம் எடுக்கும், சிறிய கனவுகளுக்கு சிறிதாக நேரம் எடுக்கும். நீ என்ன நினைக்கிறியோ, நீ என்ன மனசுக்குள்ள பிரேயர் பண்றியோ அதுதான் நடக்கும். அதுதாங்க உண்மை. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சேலஞ்ச் பண்றேன். ஒரு விஷயத்த மனசுல நினைச்சுக்கோங்க, ஒரு ஆசை என்னவோ இருக்கட்டும், அது ஒரு சின்ன சாக்லேட் வேணும், இல்ல ஒரு சின்ன ஒரு ப்ரமோஷன் வேணும், இல்ல ஒரு புது ட்ரெஸ் வேணும், என்னவா இருக்கட்டும், இல்ல இந்த பொண்ணு சீக்கிரம் பேசிட்டு இறங்கணும் அப்படின்னு என்னவா இருக்கட்டும், மனசுல நினைச்சுக்கோங்க, அது நடக்கும். ஏன்னா இந்த யூனிவர்ஸுக்கு ஒரு சக்தி இருக்கு. நீ என்னத்தை தேடுறியோ, நீ என்ன நினைக்கிறியோ அதை என்ன பண்ணும், உன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். இது உண்மை. அப்போ நீ எந்த மதமா வேணா இரு, எந்த கடவுள் மீது வேணாலும் நீ நம்பிக்கை வச்சுக்கோ. ஆனா நீ என்ன பண்ணணும், முதல்ல மனசுல நினைக்கணும். ஒரு பிரேயரை உனக்குள்ள கண்டிப்பா வச்சுக்கணும். அந்த பிரேயரோட ஸ்டார்ட் பண்ற எந்த ஒரு விஷயமுமே தப்பா போனதா சரித்திரமே இல்லைங்க. இப்ப இங்க உட்கார்ந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் மனசுல ரெண்டே விஷயம் தான் ஓடிட்டு இருக்கும். இங்க உட்கார்ந்து இருக்கவங்க மனசுல ரெண்டே விஷயம் தான் ஓடிட்டு இருக்கும். ஒண்ணு, சம்பளம் சீக்கிரம் ஏறணும், மேடையில பேசுற பொண்ணு சீக்கிரம் இறங்கணும். கரெக்டா? சம்பளம் சீக்கிரம் ஏறணும், கரெக்ட் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும், ஒரு சரியான ஊதியம் தான் இந்த கம்பெனி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தர் கூட தலையாட்டல, சம்பளம் ஏறணும் அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தலைகள் கூட இங்க ஆடவே இல்லை. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவா எனக்கு வந்துட்டு எப்படின்னா, ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை வந்து நான் மனசுல வச்சுட்டு இருக்கேன். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணின்னு. இன்னைக்கு நைட்டு 9 மணி வரைக்கும் ஒருவேளை நான் இங்க இருந்துட்டேன்னா நாளை காலையில சர்டிபிகேட்லாம் எடுத்துட்டு வந்துட்டு AKRல இன்டர்வியூக்கு வந்துருவேன்னு நினைக்கிறேன். அந்த லெவலுக்கு இருக்குது இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் எல்லாமே. காலையில கிளம்பும் போது சொன்னாங்க 8 மணிக்கு இங்க வரணும் அப்படின்னு. எப்பவுமே 8 மணிக்குன்னா அங்க நிகழ்ச்சி வந்து 9க்கு ஆரம்பிக்கும், 10 ஆரம்பிக்கும். நான் வரும்போது என்ன நினைச்சிட்டே வரேன், 8 மணிக்கு நம்ம ஆஃபீஸ்க்கே போக மாட்டோம். இங்க வேலை செய்யற எல்லாருமே 8 மணிக்கு ஆஃபீஸ்க்கே போக மாட்டோம், அது புதுசா ஒரு இடம், இங்க யார் வரப்போறா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது 8 மணிக்கு நான் வர்றேங்க. ஆஃபீஸ்ல இருக்க மொத்த ஆளு இங்க இருக்கிறாங்க. மேல தாளம் ஸ்கூல்ல ஒரு பிடி வாத்தியார் இருப்பாரு, டிஷர்ட் போட்டு டீச்சர்ஸ் எல்லாம் பரபரப்பா உட்காந்து பாடம் நடத்துறதுல இருப்பாரு. அந்த பிடி வார்த்தை என்ன பண்ற, டேய் நீ என்ன பண்ற, டேய் நீ என்ன பண்ற, நீ என்ன பண்ற, அந்த மாதிரி அங்க ஒருத்தர் டிஷர்ட் போட்டு சாரு யங் மேன், கிச்சா கிச்சா ஆன் அப்படின்னா பறை அடிக்குது, கிச்சா ஆஃப் அப்படின்னா பறை அடிக்குது, நிக்குது. ஒவ்வொரு அவ்வளோ எனர்ஜிங்க. எனக்கு தெரிஞ்சு அவர்லாம் டை அடிச்சுட்டு விகு வச்சுட்டு வந்துட்டாருன்னா ப்ரப்போஸ் பண்ணிடுவோம் போல, அப்படி இருக்குது. ஸோ ப்ரேயர், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், நினைங்க, நடத்தி காட்டுங்க. ரெண்டாவது என்ன சொன்னேன்? பஞ்சுவாலிட்டி. ரெண்டாவது பஞ்சுவாலிட்டியா 15 மினிட்ஸ்ல இறங்கிடுவேன். நானும் பஞ்சுவாலிட்டியில கரெக்டா இருப்பேன். பஞ்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லும்போது இங்க பேச வரணும் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு சில வீடியோஸ்லாம் வந்துட்டு எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோஸ்ல பார்த்த ஒரு விஷயத்த நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு அலுவலகத்துல ஒரு மீட்டிங், ஆஃபீஸ்ல ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்க்கு வந்துட்டு என்ன பண்றாரு, ஒருத்தர் வராரு. எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு? 12 மணிக்கு நான் அங்க அந்த ஆஃபீஸ்க்கு மீட்டிங்க்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்ன ஆகுது, அந்த ஆஃபீஸ்ல வேலை செய்யற ஒருத்தர் வந்துட்டு வர்றவங்களுக்கு இளநீ கொடுக்கலாம், வர்றவங்களுக்கு இளநீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ வாங்கி வச்சிருக்காரு. அப்போ அந்த மேனேஜர் சொல்றாரு, அவர் 12 மணிக்கு வர்றேன்னு சொன்னாரு, ஸோ வந்துட்டு என்னது, அவர் 12 மணிக்கு வந்துருவாரு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இளநிய கிளாஸ்ல ஊத்தி வச்சிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த இளநியை நீங்க கிளாஸ்ல ஊத்தி வச்சிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே அங்க வேலை செய்யற அவங்க சொல்றாங்க, வேண்டாம், இப்ப ஊத்த வேண்டாம், இப்ப ஊத்துனா புளிச்சு போயிடும், இப்போ அதை கிளாஸ்ல ஊத்துனா புளிச்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே அவர் சொல்றாரு, இல்ல அவர் வந்துட்டு 12 மணிக்கு கரெக்டா வர்றேன்னு சொல்லிட்டாரு, நீங்க ஊத்தி வைங்க, மணி 11:57 ஆயிடுச்சு, நீங்க ஊத்தி வைங்க, கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பண்றாரு, ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தேகத்தோடய அந்த இளநீ எடுத்து என்ன பண்றாரு, கிளாஸ்ல ஊத்திட்டு இருக்காரு. கிளாஸ்ல ஊத்துறப்ப ஒரு சத்தம் வரும் பாத்தீங்களா? கிளாஸ்ல ஊத்துறப்ப ஒரு சத்தம் வருமா வராதா? வரும். கிளாஸ்ல ஊத்துறப்ப ஒரு சத்தம் வரும். இளநீரை கிளாஸ்ல ஊத்தும் போது ஒரு சத்தம் வரும். அந்த சத்தத்துக்கூட இன்னொரு சத்தம் டக் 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 அப்படின்னு பார்த்தா 12 மணிக்கு வர்றேன் அப்படின்னு சொன்ன அவரு 11:59க்கு அந்த ரூமை நோக்கி நடந்து வந்துட்டு இருக்காரு. எப்போ? 11:59க்கு. அப்போ அந்த இளநீ ஊத்துனார் இல்லையா அந்த வேலை செய்யறவரு, அவர் அப்படியே பாக்குறாரு மேனேஜரை. பாரேன், இவர் வந்துட்டு 12 மணிக்கு அவங்க வந்துருவாங்கன்னு சொன்னாங்க, 11:59 கரெக்டா வந்துட்டாரு. ஒருவேளை இவங்க வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதமானா, ஒரு 12:05 12 மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு 12:05 12:10 அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய காலதாமதம்லாம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்ஷனா இருக்கவங்களுக்கு, பஞ்சுவாலிட்டியா இருக்கவங்களுக்கு அது தவறு தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் 12 மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு 12:05 12:10ன்னு வர்றதுக்கெல்லாம் ஒரு தவறு கிடையாது. ஒருவேளை அவரு ஒரு 12:10 ஒரு 12:15 அப்படி வந்திருந்தா அந்த வேலை செய்யறவங்க மனசுல என்ன நினைச்சிருப்பாரு, நான் அப்பயே சொன்னேன், இளநியை ஊத்தி வைக்க வேணாம் புளிச்சு போயிருன்னு, மேனேஜரா இருக்காரு சரி நமக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஆனா ஒருத்தர் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தா, ஒருத்தர் எவ்வளவு பஞ்சுவாலிட்டியா இருந்தா இன்னொருத்தர் அவர் வர்றேன்னு சொன்னா வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கைய வச்சிருப்பாரு. அப்போ நம்ம ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு கொடுத்துட்டா என்ன பண்ணணும்? முடிக்கணும், அவ்வளவுதாங்க. இங்க யாருமே சீக்கிரம் முடின்னு சொல்ல மாட்டாங்க, சீக்கிரம் வான்னு சொல்ல மாட்டாங்க. நீ ஒரு டைம் கொடுத்துருப்ப இல்லையா, நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த டைம்ல நான் முடிக்கிறேன், இந்த டைம்ல நான் வர்றேன்னு நீங்களா கொடுக்கிற கமிட்மெண்ட்டை நீங்களா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. நீங்க கொடுக்குற கமிட்மெண்ட் தான் இங்க. ஆர்டர் நூல் எடுத்ததுல இருந்து 45 நாள்ல போகுமான்னு கேட்டா போயிடுங்க அப்படின்னு நீங்க கொடுக்குற கமிட்மெண்ட்டை நம்பி தான் என்ன பண்ணுவாங்க, ஷிப்பிங் டேட்டை பிளான் பண்ணுவாங்க. நம்ம பசங்களாம் எப்படி தெரியுமா? பசங்கன்னா பசங்க, பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி தான் சொல்றேன். தீரன் படத்துல சொல்லுவான், இன்னும் எத்தனை கிலோமீட்டர்ப்பா? தோ கிலோமீட்டர், தோ கிலோமீட்டர், தோ கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி. எப்படா பீஸை முடிச்சு சாம்பிள் அனுப்புவீங்க? இந்தா அரை மணி நேரம், அரை மணி நேரம், அரை மணி நேரம், அரை மணி நேரம். நமக்கு நல்லாவே தெரியும் சாம்பிள் நைட்டு 7 மணிக்கு தான் அனுப்ப முடியும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இல்லை இந்த ஷிப்மெண்ட்டு இந்த டேட்ல தான் போகும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? இல்லை சார் 2 நாளைக்கு முன்னாடியே முடிச்சிடலாம், இல்லை சார் 3 நாளைக்கு முன்னாடியே முடிச்சிடலாம் அப்படின்னு என்ன பண்ணுவோம்? நம்ம ஒரு பொய்யான கமிட்மெண்ட்டை கொடுப்போம். இங்க யாருமே உங்கள்கிட்ட சீக்கிரம் முடி சீக்கிரம் பண்ணு அப்படின்னு சொல்ல போறது கிடையாது. நீ ஒன்னு சொன்னி இல்லையா, அதை கரெக்டா பண்ணு. நீ ஒன்னு சொன்னி இல்லையா, ஒரு பஞ்சுவாலிட்டி, இந்த டைம் நான் முடிப்பேன், இந்த டைம் இதை பண்ணுவேன்னு சொல்லி இதை கரெக்டா பண்ணு. இதைத்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்? நீ உன்னோட பஞ்சுவாலிட்டியில உன்னோட கமிட்மெண்ட்ல கரெக்டா இரு, அவ்வளவுதான். வேற யாரும் எதையும் கேட்க போறது கிடையாது. 15 நிமிஷத்துல எத்தனை நிமிஷம் முடிஞ்சிருக்குன்னு தெரியல. அடுத்து பர்ஃபெக்ட். எப்படி இருக்கணும்? பர்ஃபெக்டா இருக்கணும். பர்ஃபெக்ட்னா எதுங்க? எது பர்ஃபெக்ட்? ஒருத்தர் என்ன பண்ணாராம், கடைக்கு போயிட்டு டெலிஃபோன் பூத்துல இருந்து ஃபோன் பண்ணாராம் ஒருத்தவங்களுக்கு. ஃபோன் பண்ணி, ஹலோ அம்மா, இந்த மாதிரி உங்க வீட்டில் வேலை ஏதாவது இருந்தா சொல்லுங்கம்மா, நான் வந்துட்டு செஞ்சு தரேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பக்கத்துல இருந்து அந்த அம்மா, இல்லைங்க எங்க வீட்டில் வேலைக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா நான் வந்து இப்போ இருக்கிறாங்க இல்லையா, அவங்க செய்யற சம்பளத்தை விட கம்மி சம்பளத்துல நான் வேலை செஞ்சு தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பக்கத்துல இருந்து அந்தம்மா, இல்ல இல்லைங்கய்யா எங்க வீட்டுல வேலைக்கு ஆள் இருக்கிறாங்க போதும் அப்படிங்கிறாங்க. சரின்னு போனை வச்சிடறாரு. மறுநாள் அதே மாதிரி அந்த வீட்டுக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி, அம்மா நேற்று நான் பேசினேன் இல்லைங்க, அதை விட குறைஞ்ச சம்பளத்துக்கு பண்ணி தரேன்னு சொன்னேன்ல, பாதி சம்பளத்துக்கு பண்ணித்தரேன்.
உங்க வீட்டுல இருக்க வேலையால் செய்யற வேலையை நான் பாதி சம்பளத்துக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் அந்த வீட்டுல இருக்கிறவங்க இல்லைங்க வேலைக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் அவர் செய்யற வேலையை விட நான் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு செய்யறேன், பாதி சம்பளத்துல அவர் செய்யற வேலையை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பையும் அந்த அம்மா இல்லைங்க வேலைக்கு ஆள் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கார சொன்னாருன்னு நினைச்சுக்காதீங்க நீங்க, ஓகேவா, உண்மையாலுமே அந்த வீட்டுல வேலைக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுநாளும் போறாரு. மறுநாளும் போயிட்டு ஃபோன் பண்ணி சம்பளமே இல்லாம அப்புறம் சண்டியா வர்றமா, சம்பளமே இல்லாம அப்புறம் சண்டியா வந்து நான் என்ன பண்றேன், உனக்கு வேலை செஞ்சு தரேன், எல்லா வேலையும் நான் செய்யறேம்மா, டாப் டு பாட்டம் எல்லா வேலையும் நான் செஞ்சு தரேன், சம்பளமே இல்லாம நான் வேலை செய்யறேன், 3 வேளை சோறு மட்டும் எனக்கு போடு, எனக்கு 3 வேளை சோறு மட்டும் போடு அப்படின்னு கேக்குறான். அப்பயும் அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்க, இல்லைங்க வேலைக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் டெய்லி வந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு இல்லையா, அந்த கடைக்காரர் பாக்குறாரு, என்னடா இந்த பையன் இவ்வளோ கெஞ்சுறானே, எவ்வளோ கல் மனசு பாரு அந்த வீட்டுக்காரங்களுக்கு, இவ்வளோ கெஞ்சி ஒரு வேலை போட்டு தர மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு நினைச்சிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அவரை கூப்பிட்டு நீங்க வாங்க, எதுக்குங்க இப்படி வேலைக்காக அலையிறீங்க, என்னோட கடையில நான் உங்களுக்கு வேலை போட்டு தரேன், என்னோட கடையில நீங்க என்ன பண்ணுங்க வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் இருந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, இல்லைங்க வேலையெல்லாம் வேணாங்க அப்படின்னு இருக்காரு. அப்பதான் ஒரு கோவம் வந்திருக்கு, நம்ம நாட்டுக்கார பசங்களே இப்படிதான்ப்பா, வேலை வேணும் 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 வேணும்னு அலைவாங்க, வேலை கொடுத்தா வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு போயிருவாங்க அப்படின்னு அவருக்கு செம்ம கோவம். கோவத்துல என்ன பண்ணிட்டாரு, இந்த திமிரு இருக்கிறனாலதான் தம்பி உனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு நீங்க வேலை தரேன்னு சொன்னீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனா தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னன்னா நான் அந்த வீட்டுல ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நான் அந்த வீட்டுல என்ன பண்றேன், நான் ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். என்னன்னா எப்பவுமே எனக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்திருக்கு, நம்ம செய்யற வேலை கரெக்டு தானா, நம்ம பர்ஃபெக்டா தான் வேலை செய்யறோமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. என்னுடைய முதலாளி என்ன பண்ணுவாரு, என்னைய கூப்பிட்டு பாராட்டினதே கிடையாது. என்னுடைய முதலாளி என்னைய கூப்பிட்டு பாராட்டினதே கிடையாது, ஒரு நாளும் கூட பாராட்டினது கிடையாது. என்னைய பார்த்து நல்லா வேலை செய்யறேன்னு ஒரு நாளும் சொன்னதே கிடையாது, ஒரு நாளும் அவரு சொன்னதே கிடையாது. எனக்குள்ள ஒரு பெரிய சந்தேகம், இத்தனை வருஷமா நம்ம வேலை செய்யறோமே, நம்ம கரெக்டா தான் வேலை செய்யறோமா, வருஷம் வருஷம் நமக்கு ஊதிய உயர்வு அவங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, ஆனாலும் நம்ம கரெக்டா வேலை செய்யறோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அதனால தான் வேற யாரோ மாதிரி ஃபோன் பண்ணி நான் கம்மி சம்பளத்துக்கு வர்றேன்னு சொன்னப்பையும் கூட, சம்பளமே இல்லாம வேலைக்கு வர்றேன்னு சொன்னப்ப கூட என்னுடைய முதலாளி என்ன பண்ணிட்டாரு, வேலைக்கு ஆள் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அப்போ ஒரு மனுஷன் அவனுடைய வேலையை பர்ஃபெக்டா பண்ணிட்டானா அந்த இடத்துக்கு 1000 பேர் வந்தாலும் வேலையே வேலையை மட்டும் செய்யறேன், எனக்கு சம்பளமே வேணாம், சாப்பாடு மட்டும் போடுங்கன்னு சொல்லி 1000 பேர் வந்து நின்றாலும் உங்களை அந்த இடத்துல யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம கிட்ட வந்து பாராட்டலையே, நம்ம கிட்ட வந்து அவங்க எதுவும் சொல்லலையே, நல்லா பண்ற அப்படின்னு எந்த என்கரேஜுமே பண்ணல அப்படின்னு மனசுல கஷ்டப்பட்டுட்டு இருந்த அவரு ஒவ்வொரு தடவை ஃபோன் பண்ணி பேசும்போது இல்லைங்க வேலைக்கு ஆள் இருக்காங்க, இல்லைங்க வேலைக்கு ஆள் இருக்காங்கன்னு சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷம் ஆயிட்டாராம். பரவாயில்ல பாரு, எப்படி அப்ப நம்மளுடைய வேலையை அவர் கவனிச்சிருக்காரு, அப்போ நமக்கான ஒரு இடத்த அவரு தக்க வச்சிருக்காரு. அப்போ உங்களுடைய வேலையை நீங்க பர்ஃபெக்டா செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எத்தனை லட்சம் பேர் உங்களுடைய வேலைக்கு போட்டி போட்டாலும் அந்த இடத்துல நீங்க தான் கிங். அவ்வளவுதான். பேசி முடிச்சிட்டேன்னு நினைச்சு கை தட்டுறீங்களா? ஸோ ஃபோர்த் ஒன் என்ன சொன்னேன் நான்? பாசிட்டிவிட்டி. ஃபோர்த் ஒன் என்ன? பாசிட்டிவிட்டி. முதல்ல எது பேசினாலும் நல்லதா பேசுங்க, எது பேசினாலும் நல்லதா பேசுங்க, எது பண்ணாலும் நல்லதா பண்ணுங்க. எது பேசினாலும் நல்லதா பேசுங்க, எது பண்ணாலும் நல்லதா பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்ட வார்த்தைகளை தவிர்த்துக்கோங்க. அதிகமா இப்ப திருப்பூர்ல பார்த்தோம்னா பனியன் கம்பெனில தான் அதிகமா என்ன பண்ணுவோம், கெட்ட வார்த்தைகள் அதிகமாக பேசப்படும். இது உண்மை. ஏன்னா நானும் ஒரு பனியன் நிறுவனத்துல 5 வருடத்துக்கு மேல வேலை செஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். கெட்ட வார்த்தைகள் வந்து இங்க அதிகமா என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. கெட்ட வார்த்தைகள் பேசுறதுனால எந்த தப்பும் இல்லைங்க. என்னன்னா அங்க உங்களுடைய மரியாதை என்ன பண்ணும், குறைக்கப்படும். அங்க உங்களுடைய மரியாதை குறைக்கப்படும், அவ்வளவுதான். நீங்க ஒரு சீனியரா இருக்கீங்களா, உங்க ஜூனியர் இருக்காங்களா, திட்டுறதுக்கும் கெட்ட வார்த்தை பேசுறதுக்கும் அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், திட்டுறதுக்கும் கெட்ட வார்த்தை பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நல்ல வார்த்தையா பேசுங்க. உன்னால முடியும்டா சீக்கிரம் பண்ணுடா, ஏன்டா முடிக்கல அப்படிங்கிற இடத்துல உன்னால முடியும் சீக்கிரம் பண்ணு, என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்றேன், ஒரு டீமா ஒர்க் பண்ணுவோம் அப்படிங்கிற பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லுங்க. உனக்கு தெரியலையா நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிற பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க. சோ எப்போ நம்ம பாசிட்டிவா இருக்கிறோமோ, பாசிட்டிவா பேசுறோமோ அந்த இடத்துல எல்லாமே பாசிட்டிவா தாங்க நடக்கும். Last but not least, power. Power. நான் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். என்னன்னா, முதல்ல யாரை பார்த்து வியக்காத, யாரை பார்த்தும் பயப்படாத. யாரை பார்த்து வியக்காத, யாரை பார்த்தும் பயப்படாத. ஒருத்தன் இங்கிலீஷ்லயே பேசிட்டு போவான், நம்ம ஆளுங்க இப்படியே என்ன பண்ணுவான் பாப்பான். பயங்கர செலிபிரிட்டியா இருப்பாங்க. ஐயோ செலிபிரிட்டிடா, அடிச்சு உடிச்சு போய் ஒரு போட்டோ ஒரு செல்ஃபி, ஒரு போட்டோ ஒரு செல்ஃபி. ஏன் எதுக்கு? உங்களுக்குள்ள எனக்கு புரியுது, உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், இவ்வளவு பெரிய செலிபிரிட்டியை பார்த்துட்டோமே அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்கள அவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போனது யார் தெரியுமா? நீங்க தான். எப்பவுமே ஒரு மனுஷன் என்ன நினைச்சுக்கணும்னா, ஒரு செலிபிரிட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்மளை தேடி வரணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில அடுத்தடுத்த ஸ்டெப் போய்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஒருத்தவங்களை பாக்குறீங்களா, செம்ம செலிபிரிட்டியா இருக்காங்களா, ஓகே, அவங்க போட்ட உழைப்புக்கு அவங்க பண்ண முயற்சிக்கு அவங்க அவங்களுடைய இடத்துக்கு போயிட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த செலிபிரிட்டியை தூக்கி இங்க வச்சுக்கிறீங்க, நீங்க இங்க இருக்கீங்க, இங்க இருந்து அவங்கள பாக்குறீங்க வியப்பா, ச்சே சான்ஸே இல்லடா, வேற லெவல்டா. அப்ப என்ன பண்ணிடுறாங்க அவங்க? மேல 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 போய்கிட்டே இருக்காங்க. நீங்க இங்கிருந்து அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், எல்லாமே ஒரு பயிற்சி, அவ்வளவுதான். அந்த பயிற்சி எப்ப நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வர்றீங்களோ அப்போ நீங்க மத்தவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு மாறுவீங்க. ஒரு விஷயம் சொல்லித்தர எல்லாருக்கும் இங்க வாரத்தோட 7 நாட்கள் சொல்ல தெரியுமா? ஞாயிறு, திங்கள். நம்மளை கேட்டா எப்படி சொல்லுவோம்? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இப்படி சொல்லுவோம். ஸ்கூல்ல எல்லாம் எப்படி சொல்லி தருவாங்க? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இது வந்து இதுல ஒரு விதிவிலக்கு இருக்கு திருப்பூருக்கு மட்டும். ஞாயிறு, சிறிய ஞாயிறு, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா சண்டே, ஸ்மால் சண்டே, செவ்வாய், இங்கிலீஷ்ல சொல்லிருக்க Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday is a fun day, Saturday is a fun day. இதுதான் திருப்பூர்ல. ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திங்கக்கிழமை காலையில சத்தியமா சலுப்பாதாங்க இருக்கும் கம்பெனிக்கு எந்திரிச்சு போறக்கு. திங்கக்கிழமை காலையில சத்தியமா சலுப்பாதான் இருக்கும் கம்பெனிக்கு எந்திரிச்சு போறக்கு. ஒன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கையில வேலை இல்லாம இருக்கவனோட திங்கக்கிழமைய ஒரு நாள் நோட் பண்ணி பாருங்க. வேலையே இல்லாம வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கவனோட திங்கக்கிழமையை பாருங்க, அது எவ்வளவு வருத்தத்துக்கு உண்டானது அப்படின்னு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய திங்கக்கிழமைய ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுவீங்க, பயங்கரமா ஸ்டார்ட் பண்ண. It's Monday, போறோம், செய்யறோம், தட்டுறோம், தூக்குறோம், முடிக்கிறோம், அவ்வளவுதான். பர்ஃபெக்ஷன் அப்படிங்கும்போது ஒரு சின்ன விஷயத்த மறந்துட்டேன். நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்? அதிகமா மெயில் கம்யூனிகேஷன் தான். ஸோ கார்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக என்ன பண்ணுவோம்? மெயில் கம்யூனிகேஷன் தான் அதிகமாக பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்னா, இந்த தர்மதுரை I think, ஆமா, ரஜினி படம் ஒன்று இருக்கு, அவருக்கு ஞாபக மறதியா இருக்கும்ல. என்ன பண்ணுவாரு? கண்ணாடி போட்டுக்குவாரு, தலை சீக்குவாரு, புக் எடுத்துக்குவாரு, எல்லாம் பண்ணிக்குவாரு, கடைசியில வேட்டி கட்ட மறந்துட்டு ரோட்ல நடந்து போவார். அந்த மாதிரி மெயில்ல எல்லாமே டைப் பண்ணிடுவான். மெயில்ல எல்லாரையும் டைப் பண்ணிடுவான், எல்லாத்துக்குமே சிசி வச்சிருவான். என்ன பண்ண மாட்டான்? அட்டாச்மெண்ட்டை போடவே மாட்டான். அட்டாச்மெண்ட் என்ன பண்ண மாட்டான்? மெயில்ல போடவே மாட்டான், அனுப்பிச்சுட்ருவான். அடுத்து ஒரு mail, sorry sir or ma'am அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? அடுத்து அட்டாச்மெண்ட்டை தூக்கி அதுல போடுவான். அப்போ ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது பர்ஃபெக்டா டாப் டு பாட்டம் கரெக்டா இருக்கா, பர்ஃபெக்டா இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து பண்றதாங்க நம்மளோட பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்போ அந்த விஷயத்தை நீங்க பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே நீங்க என்ன பண்ணிடுவீங்க? சக்சஸ் ஆக ஆரம்பிச்சிருவீங்க.
இங்க ரஜினி ஃபேன்ல யாரெல்லாம் இருக்கீங்க? இங்க ரஜினி ஃபேன் யாரு? ரொம்ப கம்மி. சரி, ரஜினி ஃபேன் ரொம்ப கம்மி. எஜமான் படம் யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? எஜமான் படம் ஒரு நாள் முனை மறவாத எஜமான் படம் எல்லாமே பார்த்திருக்கீங்க. அதுல ரஜினியை விட எனக்கு நெப்போலியனை ரொம்ப பிடிக்குங்க. ரஜினியை விட நெப்போலியனை ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு டைலாக் சொல்லுவார். என்ன டைலாக்னா, கல்யாண வீடா இருந்தா அங்க மாப்பிள்ளை நானா இருக்கணும், இளவு வீடா இருந்தா அங்க போனா நானா இருக்கணும். ஏன்? எப்பவுமே மாலை என்னோட கழுத்துல தான் இருக்கணும், எப்பவுமே மாலை என்னோட கழுத்துல தான் இருக்கணும். இதுதாங்க ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. இதுதான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. எங்க இருந்தாலும், நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் என்ன பண்ணணும், விட்டுட்டு போகணும். ஒருத்தர் வேலை செஞ்சாருப்பா 25 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நம்மளை பத்தி பேசணும். ஒருத்தர் வேலை செஞ்சார் இந்த கம்பெனில 25 வருஷத்துக்கு முன்னாடி, அவரு டீம் ஹெட்டா இருந்தாரு, டீமை லீட் பண்ணி கொண்டு போனாரு, அவர் எனக்கு ஜூனியரா இருந்தார், அடுத்தடுத்த லெவல் போயிட்டார் அப்படின்னு நம்மளோட ட்ரேட்மார்க் என்ன பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இங்க யாரும் ட்ரேட்மார்க் விட்டுட்டு போக மாட்டீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு யாரும் AKR விட்டே போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? எனக்கு தெரிஞ்சு யாரும் இன்கேஸ் ஒரு 70 வயசுக்கு மேல நீங்க VRS வாங்கிட்டு போனீங்க, எனக்கு தெரிஞ்சு ஓனர் வந்துட்டு பென்ஷன் திட்டம்லாம் அடுத்து வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா 70 வயசுக்கு மேல நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த கம்பெனி உங்களை பத்தி பேசணும். அதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டி. இன்னும் நிறைய இருக்குங்க பேசுறதுக்கு. என்னை விட்டா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் இந்த பச்சை சட்டை போட்டவர் ரொம்ப முறைச்சிட்டே இருப்பாரு, சரிங்களா? அதனால சீக்கிரமா கேசரியோ இனிப்போ அதிகமா தகட்ட தகட்ட கொடுத்துட்டா அது ரொம்ப தகட்டி போயிடும். அதனால என்னோட ஸ்பீச்சை அளவா முடிச்சுக்கிறேன். ஒரு சின்ன விஷயம் மட்டும்
எப்பா சாமி.
ஒரு சின்ன விஷயம் மட்டும் 30 செகண்ட் ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிட்டு போயிடுறேன். ஒரே ஒரு சின்ன விஷயம். இந்த கம்பெனி பத்தி நான் கேட்கும்போது மகா சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களோட கம்பெனில இதுதான் ப்ரொசீஜர் இப்படி எப்படின்னு. அப்போ ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னாங்க, எங்களுக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு வந்து டோக்கன் சிஸ்டம்ங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாள் உட்காருவோம், யார் வேணாலும் எங்க வேணாலும் வரலாம். எம்டி சார் வந்துட்டு ஆக்சுவலாக எம்டினே சொல்லக்கூடாதுங்க, அதுதான் இங்க அப்படிதான் இருக்குது. அவர் வந்துட்டு எப்போ வேணா நம்ம டேபிளுக்கு ஆப்போசிட்ல வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சொன்னது எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, சரின்னு விட்டுட்டேங்க. இன்னைக்கு காலையில நம்ம சாப்பிட்றதே அரை தோசையோ அரை இட்லியோ, அதுக்கு மேல சாப்பிட முடிய மாட்டேங்குது. இவங்களெல்லாம் பார்த்த சந்தோஷம். அப்ப வந்துட்டு நான் சாப்பிடலான்னு உட்கார்றேன், பார்த்தா எனக்கு ஆப்போசிட்ல எம்டி சார். எனக்கு தெரியல அவர் தான் எம்டி அப்படின்னு தெரியல. நான் நார்மலா உட்காந்து வச்சதே ஒரு தோசை தாங்க. சத்தியமா சொல்றேன், எனக்கு எப்ப லஞ்ச் விடுவாங்கன்ட்டு இருக்கு. வச்சதே ஒரு தோசை தான், ஆப்போசிட்ல அவர் தான் அப்படிங்கவும் எனக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் படபடப்பாயிடுச்சு. எப்பவுமே ஒரு படபடப்பு இருக்கும்ல. அப்பதான் நினைச்சேன், அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, நம்ம வந்து அதை கேட்டோம், இதெல்லாம் நம்புற மாதிரியாப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு கண்ணார பார்த்துட்டேன். உள்ள வந்தப்போ ஒரு தீம் ஒண்ணு போட்டாங்க, டிஜே.
ஸ்பெஷல் மென்ஷன் உங்களுக்கு தான். ஒரு தீம் ஒன்று போட்டாங்க, அது ஆப்ட் ஆகுங்க இந்த ப்ரோக்ராம்க்கு, அது அப்படியே ஆப்ட் ஆகும். என்ன தீம்னா, ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில் மற்றும் தொழிலாளி அப்படிங்கிற தீமை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாரும் உள்ள வரும்போது டிஜே வந்து அந்த தீமை போட்டார். அதுதாங்க உண்மை. நமக்கு மேல இருக்கிற சக்தி அவன் தாங்க முதலாளி. இங்க இருக்க எல்லாருமே ஒரு தொழிலாளர்கள் தான் அப்படிங்கிற நிரூபிக்கிற லெவல்ல இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிட்டு இவ்வளோ நேரம் வேற வழியே இல்லாம கேட்டதுக்கு மிக்க நன்றி.
ஆஹா, ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம் மக்களே. அண்டு பாசிதா பானு மேடம், நீங்க டீச்சர் மட்டும் இல்லாம பெஸ்ட் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் 2023 கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல அவார்டு வாங்கியிருக்காங்க.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் எல்லா சூழ்நிலையும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி நின்று அலர்னாலும் நீ ஜெயிக்க முடியாது.
தயவு செஞ்சு டிஜே தரமான ஒரு சாங் அவங்களுக்காக. Only for you Pasitha Begum ma'am, உங்களுக்காக.
நீங்கள் மட்டும் கோயம்புத்தூரில் பிறக்காமல் கோலாலம்பூரில் பிறந்திருந்தால் உங்களை தவிர்க்க முடியாமல் கோலாலம்பூரில் வைத்திருப்பார்கள் 6 கோயில்கள். Madam, thank you so much. அந்த அவார்டுக்கு இவங்க கரெக்டானவங்க தான் சொல்லி.